அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் யூபிஐ ஐடி மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. குடும்பர் டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றமடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். குடும்பர் டிவி என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து தமிழர் பண்பாட்டு சங்கம் திருவடானை, இந்த சங்கத்துல வந்து ஒரு முக்கியமான வீடியோ வந்து இன்னைக்கு போட போறோம். அந்த வீடியோ வந்து தமிழர்களோட வாழ்வியலோட இணைந்த மரத்தை பத்தி தான். அது என்ன மரம்னா வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்தினுடைய நன்மைகளை பத்தி தான் இன்னைக்கு போட போறோம். சரிங்களா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, பிறக்கின்ற குழந்தைகளுக்கு கூட சுகர் இருக்கு. கொஞ்சம் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு ஒரு மேரேஜ் பண்ணக்கூடிய வயசுல வர்றவங்களுக்கு கூட சுகர் இருக்கு. சுகர்னால இன்னைக்கு தமிழர்கள் டோட்டலாவே தன்னுடைய சுகாதாரம், தன்னுடைய உடல் நலத்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சுகரை வந்து எப்படி நம்ம போக்குறது? இந்த சுகர்னால தன்னுடைய கால்களை இழக்க வேண்டிய சூழ்நிலை, கைகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை, வேலைக்கு போய் குடும்பத்தை காக்க முடியல அப்படின்ற சூழ்நிலை அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உண்மையிலேயே அந்த குடும்பம் வந்து வேதனைக்குரிய ஒரு விஷயமாக மாறிவிடுகிறது. உணவு அருந்த முடியல, நேரத்துக்கு நேரம் வந்து சரியான முறையில் உணவு எடுத்துக்கிற முடியல, எப்போ பார்த்தாலும் உடம்பு வந்து மெலிந்து எந்த வேலையும் செய்ய முடியல, படுத்த படுக்கையாக கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு சாதாரண ஒரு சின்ன புண்ணு வந்தா கூட அதை வந்து சரி பண்ணுவதற்கு பல மாதங்கள் ஆகிறது. அப்புறம் பார்த்தா ஒரு மாத்திரை எடுத்துக்கிறாங்க, அப்புறம் ரெண்டு மாத்திரை எடுத்துக்கிறாங்க, அப்புறம் மூணு மாத்திரை எடுத்துக்கிறாங்க. தொடர்ந்து வந்து கிட்னிகள் வந்து தொடர்ந்து அடிபட்டு போகுது. இப்படிலாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப மனசங்கடமாக தான் இருக்கு. மூல காரணமே வந்து தன்னுடைய செயல்பாடுகளை வந்து உணவு செரிமானத்திலிருந்து அத்தனை வேலைகளையும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து கசப்பு. யாருக்குமே தெரிவதில்லை. அந்த கசப்பு வந்து நம்ம உடம்புக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நம்ம உணர்றதும் இல்லை. அப்ப நம்ம உணர்ந்தா தானே குழந்தைங்களுக்கு வந்து சரியான முறையில நம்ம வந்து அதை சரி பண்ண முடியும். அந்த காலத்துல பா தாத்தா பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, மாசத்திற்கு ஒரு முறை வேப்பம் கொழுந்து அரைச்சு அவங்களும் சாப்பிடுவாங்க, குழந்தைகளுக்கும் கொடுப்பாங்க. பெரியவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அந்த வேப்பம் கொழுந்து அரைச்சு கொடுத்துருக்காங்க. அதனால என்ன பண்ணும், உணவு செரிமான மண்டலம் குடல் வந்து பூச்சிகள் எல்லாம் அழித்து அது வந்து செரிமான மண்டலத்தை வந்து அதிகப்படுத்தும். அடுத்து வந்து என்னன்னு கேட்டா, இதனால அவங்க ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவு வந்து குறையும். மாதத்திற்கு ஒரு முறை வேப்பங்கொழுந்தை சாப்பிடும்போது. அதோட பாவக்காய் இந்த மாதிரி கசப்பான பொருள்களை வந்து மாதத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக நம்ம உணவுல சேர்த்தே ஆகணும். ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கின்ற தமிழர்கள் அனைவருமே இதை எல்லாமே நம்ம மறந்துட்டோம், அதை விட்டுட்டோம். கண் பார்வை வந்து அதிகப்படுத்துது. அடுத்து வந்து சுகர் சுகர் வந்து உடம்புல இருக்க ரத்தத்தினுடைய அளவை வந்து குறைக்குது. சரிங்களா? ரத்தத்துல சுகர் இருக்குன்னா அதனுடைய அளவை வந்து அது குறைக்குது. அப்ப நோய் இல்லாமல் ஒரு மனிதன் வாழ்வதற்காக அப்பவே நம்முடைய மூதாதையர்கள் வாரத்திற்கு ஒரு முறையாவது இல்லை மாதத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக கசப்பு நம்ம உடம்புல சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை அவர்கள் உணர்த்தியிருக்கார்கள். அந்த வேப்ப மரம் வந்து நம்ம இன்னைக்கு வந்து தெய்வமாக கொண்டாடுகிறோம். வேப்பம் கொழுந்து வந்து நம்ம உடம்பில் இருக்கின்ற கழிவு நீக்கியாகத்தான் பயன்படுகிறது. அப்ப வந்து உடம்புல வந்து பூச்சி இருக்கு, நிறைய குழந்தைங்களுக்கு வந்து பூச்சி இருக்கிறதுனால உடல் வந்து பருமன் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த பூச்சி எப்படி உருவாகுது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கின்ற கழிவு மூலம்தான் அது வந்து பூச்சி உருவாகுது. அந்த பூச்சியே வந்து கழிவுகளை உண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கு. அப்ப உடம்புல கழிவு இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா பூச்சி வந்து வெளியில வந்துடும். அதனாலதான் நம்ம வேப்பம் கொழுந்து கொடுக்கும் போகும்போது அந்த கழிவுகள் எல்லாத்தையும் ஏ வெளியாக்கிறது. அப்ப கழிவுகள் வெளியேற்றும் போது அந்த பூச்சிகள் சேர்ந்து வெளியாயிருது. அப்ப வந்து இந்த வேப்பம் கொழுந்து என்ன வேணா உடம்பில் இருக்கின்ற கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாக தான் அந்த வேப்பம் கொழுந்து வந்து மூதாதையர்கள் பார்த்துருக்காங்க. அதனாலதான் குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே இதை தொடர்ந்து வந்து எடுத்துக்கணும். மாதம் ஒரு முறை இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வேப்பம் கொழுந்து அரைச்சு நம்ம குடும்பத்தோட அருந்தணும். அதனால குடல் வாழ்வு, செரிமான கோளாறு, ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைப்பது, அடுத்து வந்து உடம்பு நல்லா திடகாத்திரமாக வர்றதுக்கு கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றினா அப்புறம் திடகாத்திரமாக தானே வரும். இப்போ உணவுகள் வந்து அதிகமாக எடுத்துக்கிற போகும்போது உடம்பு வந்து பருமனாகும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதனால வேப்பங்கொழுந்தை வந்து நம்ம தொடர்ந்து கண்டிப்பாக தமிழர்கள் வந்து பயன்படுத்தி ஆகணும். இல்லை நம்ம குழந்தைங்க வந்து வேப்பங்கொழுந்து எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும் போகும்போது நாம் வந்து நம்முடைய ஆரோக்கியத்தை வந்து சரிவர மேம்படுத்த முடியாது. அதனால வேப்பங்கொழுந்து வந்து ஒரு கழிவு நீக்கியாக பங்கு வகிக்கிறது. குடும்பத்தில் இருக்கின்ற நம்ம குடும்பத்தில் இருக்கின்ற அனைத்து நபர்களும் என்ன பண்ணா மாதத்திற்கு ஒரு முறை கசப்பு எடுத்துக்கணும். அதில் கண்டிப்பாக வேப்பம் கொழுந்து அரைச்சு நீங்கள் குழந்தைகள் கொடுக்கும் போகும்போது குடல் புழு நல்லா பசி நல்லா எடுக்கும், கண் பார்வை நல்லா வரும். இரண்டாவதாக இது ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறைஞ்சிரும். மூதாதையர்கள் வந்து இந்த வேப்ப மரத்தை வந்து நம்முடைய வாழ்வியலோட ஒன்றி கொண்டு போயிருக்காங்க. அப்ப அந்த மரத்தை வந்து சாமிக்கு நிகராக அதை போற்றி புகழ்ந்திருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த மரத்துக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்கு. அந்த சக்தியை பூரா மனிதர்கள் பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்றதுக்காண்டி தான் அந்த அப்பவே வந்து மூதாதையர்கள் வந்து வேப்ப மரத்தை வந்து தமிழர்களுடைய பண்பாட்டோட இணைச்சி வச்சிருக்காங்க, அந்த கலாச்சாரத்தோட இணைச்சி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த வேப்ப மரம் வந்து அவ்வளோ முக்கியம். அந்த காலத்துல வந்து ஒரு வீட்டில் அம்மா பார்த்துருக்கு அப்படின்னா இப்போ வீட்டுடைய கூரையில வந்து வேப்பங்குலையை சொருகி வச்சுட்டா வீட்டுக்கு யாருமே வரமாட்டாங்க. யாரு மாற்று சமூகமோ மாற்று ஆளுகளோ வீட்டுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து எப்படி சுத்தமாக இருப்பாங்களா இல்லையா, இதில் வந்து உள்ளே வரும்போது வீட்டில் வந்து தொற்று வந்து இருக்கிறவங்களுக்கு பரவிடும், அவங்களுக்கும் வந்து பரவிடும் அப்படின்றதுக்காண்டி அந்த காலத்தில் அம்மா பார்த்தா அந்த மாதிரி ஒரு வேப்பங்குலையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்து ஒரு பெண்கள் வந்து ஒரு வெளியில போறாங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்க நடைமுறைகள்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேப்பங்குலையை பிடுங்கி அவங்க தலையில வச்சு விடுவாங்க, இல்லைன்னா கையில கொடுத்து விடுவாங்க. இந்த மாதிரி வந்து அந்த வேப்ப இலைக்கு வந்து சக்தியா ஒரு ஒரு கடவுளுடைய முழுமையான சக்தி வந்து அந்த வேப்ப மரத்துல இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுதான் அந்த சக்திகள் எங்க எங்க இருக்கோ அங்க எல்லாத்துலயும் வேப்ப மரத்தை நட்டு வச்சாங்க. அதனால நம்ம மூதாதையர்கள் சொன்னது வந்து சர்வ சாதாரணம் இல்லை, அதை நம்ம வந்து தொடர்ந்து கடைபிடிக்கணும். இப்போ அந்த வேப்ப மரத்தை வந்து தெய்வமா கொண்டாடுறதுக்கு காரணமே வந்து நம்முடைய நலனுக்காக. அந்த அளவுக்கு நம்முடைய மூதாதையர்கள் வந்து அதை வந்து ஆழமாக ஆராய்ந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வந்து இந்த வேப்ப மரம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றத தெளிவுபடுத்தி மக்களுக்கு கூறிட்டு போயிருக்காங்க. இதில் வந்து எப்படின்னு கேட்டால், இன்னும் வந்து வேப்ப மரத்தில் அதனுடைய ஆயில், எண்ணெய், அதனுடைய பட்டை, அதனுடைய பூ எல்லாமே வந்து மிகப்பெரிய மருத்துவ குணமாக இருக்கு. அதுக்கு தான் நம்ம வந்து நம்முடைய மூதாதையர்கள் வந்து மாரியம்மன்ட்ட சக்திக்கிட்ட அந்த வேப்ப மரத்தை வந்து நட்டு வச்சிருக்காங்க. தமிழர்கள் ஏன் வந்து வேப்ப மரத்தை வந்து நம்மளோட மாரியம்மன் மாரியம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்தை நாம் ஏன் வந்து ஒரு மாரி அம்மனாக, ஒரு சக்தியாக ஏன் வந்து நம்ம மூதாதையர்கள் இதை கும்பிட்டே ஆகணும் அப்படின்னா அந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே வச்சிருக்காங்க அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஒரே ஒரு விஷயம்தான், இந்த வேப்பம் இலையை அரைத்து நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்நாள் ஃபுல்லாக நோயே இல்லாமல் வாழலாம். அதுக்கு அதுக்கு அதனுடைய அர்த்தமாக தான் கோயில் எல்லாம் மாரியம்மன் கோயிலில் வந்து எல்லா இடத்துலையும் வேப்ப மரம் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக தமிழர்கள் வந்து கிராமத்தில் இருக்கவங்க, இது மாதிரி நகர்ப்புறத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஒரு மாதத்திற்கு ஒரு முறை இந்த வேப்ப இலை சாறை வந்து கண்டிப்பாக சாப்பிடும். வேப்ப மரத்தில் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம வந்து தமிழர்களுடைய வாழ்வியோடு கலந்தது, தமிழருடைய பண்பாட்டோட கலந்தது. அதனால அந்த இன்னுமே வர்ற வீடியோக்கள் மருத்துவ சம்பந்தமாக இருந்தால் அதை வந்து நம்ம தொடர்ந்து போவோம். வேப்ப மரம் வந்து ஒவ்வொரு குழந்தைக்கும், ஒவ்வொரு பெண் குழந்தைகளுக்கும், ஒவ்வொரு பெரியவர்களுக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். இதனால அவங்களுடைய மூட்டு வலி கூட சரியாயிரும். சில பேர் வயசான காலத்தில் வந்து கைகால் குடைச்சல், மூட்டு வலி எல்லாம் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து எடுக்கும் போகும்போது எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்து கொடுக்கக்கூடியது. நீங்கள் வந்து ஒரு மாரி அம்மனை வந்து எனக்கு இந்த வரம் வேணும், எனக்கு வந்து பல வீடு வேணும், வாச வீடு வேணும், கார் வேணும், என்னென்ன நீங்கள் வேண்டுறீங்களோ அது எல்லாம் எப்படி வந்து சக்தி வந்து உங்களுக்கு தருகிறதோ அதே மாதிரி தான் ஒரு வீடு வாழணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா அந்த இறைவன் கொடுத்த பொக்கிஷமாக தான் அந்த வேப்ப மரம் நம்மளுக்கு வந்து இறைவன் கொடுத்த பொக்கிஷம் தான் அது. அதனால தான் நம்ம மூதாதையர்கள் வந்து ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு தோட்டத்திலையும் வேப்ப மரம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அமெரிக்கா, பெரிய பெரிய நாடுகளில் வேப்பங்குச்சி வந்து நம்ம ஊர் காசுக்கு ஆயிரம்லேருந்து ரெண்டாயிரம் வரையும் வேப்பங்குச்சியை பேக்கெட் பண்ணி விற்கிறாங்க. ஏன்னா அந்த பல்லு விளக்குனா பல்லுல உள்ள கிருமிகள் செத்து போயிடும். அப்போ பல்லு வந்து நல்லா தூய்மையாக இருக்கும், அழுக்கு வந்து துர்நாற்றங்கள் வராது, அழுக்கு வந்து அதிகமாக வந்து நம்ம பல்லுல சேராது. அப்படின்றதுக்காண்டி இந்த வேப்பங்குச்சியே ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதை வாங்கி விளக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் இருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு அது பயனுள்ள முறையில் இருக்குன்னு பார்த்துக்குங்க. வேப்ப மரத்தை பற்றி நம்ம போடணும்னா பெரிய லென்த்தான வீடியோ போடலாம். அதனால் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம். மக்கள் நலனே தமிழர் பண்பாட்டு சங்கம் திருவடானை உடைய நலன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் யூபிஐ ஐடி மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. குடும்பர் டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றம் அடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். குடும்பர் டிவி என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.